Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இதை பற்றி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். அதாவது விஜய் சார் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் கிட்ட ஃபோன் பண்ணி அவர் பேசியிருக்காரு அப்படின்றத ஆல்ரெடி மீடியாக்கள்ல அது நியூஸாக வந்தது நமக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி ரஜினி சார் கிட்ட தன்னுடைய கட்சிக்கு அவர் வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டதாக நக்கீரன் மேகசின்ல இப்போ லேட்டஸ்ட் எடிஷனில் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டை எழுத்துல முதல் பக்கத்துலேயே கவர் பேஜில் போட்டு இப்போ வந்து ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சாரை விரைவில் விஜய் சார் வந்து சந்திச்சு பேசுவார் அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ ரஜினி சார் தன்னுடைய கட்சிக்கு அவருடைய வந்து ஆதரவு வந்து கேட்க போறாரு, நேரில் சந்திச்சு கேட்க போறாரு. அவர் அரசியல் கட்சியை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து இருக்குங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது அரசியல் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது சூப்பரான அப்டேட் நேற்று நம்ம பேசியிருந்தோம். அந்த lal salaam படத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்கள், அந்த படத்திலுடைய நிஜ கிராமத்து மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படக்குழுவுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த முர்தாபாத் மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய அந்த தேர் திருவிழா, நாங்கள் முஸ்லீம் ஹிந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கோம், இதெல்லாம் பிரதிபலிக்கிற விதமாக அந்த படத்தில் காட்டிருக்க விதம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுடைய அமைப்பின் சார்பாக, எங்களோட கிராமத்து மக்கள் சார்பாக அந்த படக்குழுவுக்கு நாங்கள் வந்து நன்றிகள் தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையிலேருந்து நிஜ மொய்தீன் பாயோடைய அந்த ஃபோட்டோ புகைப்படங்கள், நிஜ மக்களுடைய அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய அந்த தேர் திருவிழா, அதாவது சந்தனக்கூடோடைய தேர் திருவிழாவுடைய ஃபோட்டோஸ்லாம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக எனக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நினச்சிருந்தோம் அந்த மொய்தீன் பாய்ன்ற கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ கற்பனையில் வந்த கேரக்டர்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உண்மையாலுமே அந்த முர்தாபாத் சார்ந்த அந்த உண்மையான மொய்தீன் பாய், அவர் பேர் மேபி வேரி ஆகலாம், பட் ஆனால் அவர் உண்மையாலுமே அந்த மாதிரி இருந்திருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அங்கே நடந்திருக்கு. ஏன்னா இந்த படத்தோடைய ரைட்டர் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தோட ஆடியோ லான்ச்சில் சொல்லிருப்பாரு, இது வந்து செஞ்சி பக்கத்தில் உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவம், அதில் வந்து சில விஷயங்கள்லாம் நாங்கள் கிரிக்கெட்டை உள்ளே புகுத்தி நாங்கள் இது ஒரு படமாக எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஸோ உண்மையாலுமே இதெல்லாம் நடந்து ஒரு பிரச்சனை ஆகி அதில் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சமரசம்லாம் நடந்து ஒரு விஷயம் பெருசாக நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிருக்கு. ஸோ தலைவரோட கேரக்டர் உண்மையாலுமே ஒருத்தர் வாழ்ந்திருக்காருன்னு நினைக்கும் போது வேற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.